தேசிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட மாட்டோம் நம்ம அதை ஆனாட்டோம் ஆளுநர் மரியாதை ஆர் எஸ் எஸ் ரவி மரியாதை ஆர் எஸ் எஸ் ரவி கவர்னர் இல்ல இல்ல நீ கையெழுத்து போனோம்னா முடியாது ஃபண்ட் இல்லை குடுகாட்டி போ போன மாதிரி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கொடுக்கல இந்த மூறை ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி கொடுக்கல அரசு ஆசிரியர்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கலாம் ஆசிரியர் தான் முக்கியம் இந்த நாட்டுக்கு ஆசிரியர் விவசாயி காவல்துறை இவங்க தான் முக்கியம் நம்ம சம்பளம் தரலாம் அதனால அந்த கல்வி கொண்டு போய் பிரச்சனை வச்சாம் பார் தேசிய கல்விக் கொள்கைக்கு கையெழுத்து போட மாட்டோம் கல்விக்குள்ளேயே போய் பிரச்சனை வச்சான்

அந்த டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவன் அந்த சீமான் சாமான்னு அவர் ஒரு பெரிய குடும்பத்தில் பெரிய தலைவராக பிறந்த திரு ஜி கே வாசன் இவங்களாம் இப்படி தான் இருக்கிறாங்க இதில் நேற்றுக்கு இந்த அன்புமணி ராமதாஸ் எத்தனும் பழைய கதையை பிஜேபி அரசு சொல்லி தான் இருந்தாலும் பேசுறாரு என்ன பேட்டி தராரு நீங்களே சொல்லுங்க நாயம் சொல்லுங்க என்ன பேட்டி தரா என்ன தராருன்னா அறுபத்தொம்பது விழிக்காடு இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தாண்டி போயிட்டாங்க இப்ப எல்லா ஜாதிக்கும் பேச ஆரம்பிச்சார் அன்புமணி அவர் அனைத்து ஜாதி தலைவராக இப்போ ஆமா அவர் சமூக நீதி தலைவரும் அதாவது என்ன கேட்டால் அறுவத்தொன்பது விழுக்காடுக்கு ஆபத்து வந்துருச்சு அறுவத்தொன்பது விழுக்காடு எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடக்குதான் ஒரு ஜாதிக சலுகை கிடைக்கும்போது இன்னொரு ஜாதிகார வழக்கு தான் செய்வாங்க அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வளங்களை இந்தியாவில் இருக்கிற பல்வேறு நீதிமன்றங்கள் இருக்கிறது இருந்தாலும் பாருங்க புதுசு அன்புமணி ராமதாஸ் இப்ப பத்து புள்ளி அஞ்சாதி விட்டு அதுக்கு மேலே போயிட்டார் இவர் இப்போ அனைத்து ஜாதிகை தலைவர் ஆயிட்டார் இவர் ஜாதி கலவரத்தை அப்பனும் அதாவது அறுபத்தி ஒன்பது விழுக்காடுக்கு ஆபத்து வந்துருச்சா அது உச்ச நீதிமன்றத்தில் ரத்தாயிடுமா ரத்தாயிடும்ன்றாரு இவருனவோ இருபது வருஷம் சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருந்த மாதிரி இவங்க அப்பா என்னவோ சுப்ரீம் கோர்ட்ல நாற்பது வருஷம் ஜட்ஜா இந்த மாதிரி அவங்க பேசுறாங்க ரத்த அப்போ பெரிய கலவரம் வெடிக்கும் தமிழ்நாட்டில் அப்ப திமுக ஆட்சி கலைஞ்சிடும் நேற்று அன்புமணி ராமதாஸ் வந்து பத்திரிகையாள மத்தியில் அளித்த பேட்டிங்க இது அதுக்கு தாங்க நான் பதில் சொல்கிறேன் அடுத்து என்ன சொல்கிறார் அன்புமணி ராமதாஸ் திமுகக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது சமூக நீதி பற்றியெல்லாம் திமுக பேசக்கூடாது நம்ம சமூக நீதி திமுகவும் தொடர்புபடுத்தியே பேசக்கூடாதுன்னு அன்புமணி ராமதாஸ் பேசுகிறேன் இதுக்கு தான் இந்த பதில் வேறு எதுவும் கிடையாது இது ஆர்ஸ்எஸ் காரம் பிஜேபிக்காரன் சொல்லி பேசுறது ஏன்னா திமுக வந்து சமூக நீதி கட்சி கிடையாது அன்புமணி அவங்க அப்பா ராமதாஸ் தாசுன்னு தான் சமூக நீதி தலைவர் மக்கள் சொல்லுவாங்க யார் சமூக நீதி சொல்லி நண்பர்களே கழக உடன்பொறுப்புகளே வணக்கம் குடியாத்தம் குமரன் இப்போது தொடர்ந்து தோல்வி அடைவதால் தொடர்ந்து தோல்வி தேர்தலில் தோல்வி கட்சி ரீதியாக தோல்வி மக்கள் மத்தியில் தோல்வி சமுதாயத்தில் தோல்வி எல்லாமே தோல்வி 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 ஒரு பின்தங்கி வந்துட்டே இருக்கும்போது எல்லா வகையிலும் பின்தங்கிட்டே வரும்போது மனசனுக்கு ஒரு விரக்தி வந்துடும் விரக்தி அண்டிடுவான் மனதளவில் பாதிக்கப்பட்டுருவான் அவன் என்ன பேசுகிறான்னு அவனுக்கே தெரியாது புலம்புவான் பைத்தியகார்த்தனமாக பேசுவான் பித்து பிடிச்ச மாதிரி பேசுவான் எல்லாருக்கும் சண்டை விடுற மாதிரி பேசுவான் ஜாதி கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி பேசுவான் ஒரு சமூக விரோதியாக மாறிடுவான் இது பொதுவாக நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் இப்படிப்பட்ட நபர்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டாங்க நான் சொல்கிறது அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் ஆனால் அவங்க தலைவர்கள் மாதிரி அவங்களுடைய பிஹேவியர்ஸ் இல்லை திமுக ஒன்றும் பண்ண முடியல எவ்வளோ பேசினாலும் என்ன ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை அவதூறு பிரச்சாரத்தை திமுக குறித்தவர்கள் அப்படிப்பட்ட பிரச்சாரத்தை செய்தாலும் என்ன பழி திமுக மீது போட்டாலும் எவ்வளோதான் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்களை விமர்சனம் செய்தாலும் தரந்தாழ்ந்து விமர்சனம் செய்கிறார்கள் ஒருமேல விமர்சனம் செய்கிறார்கள் என்ன செய்தாலும் அவர் நம்பர் ஒன்னாக இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் அரசியலில் அரசியலில் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் தமிழ்நாட்டுக்கிற எல்லா சிஎம்களை விட சூப்பர் ஸ்டார் சிஎம்மாக இருக்கிறார் நம்பர் ஒன் சிஎம்மாக இருக்கிறார் பெஸ்ட்டு சிஎம்மாக இருக்கிறார் ஃபஸ்ட்டு சிஎம்மாக இருக்கிறார் நமது தலைவர் தளபதி அவர்கள் அதனால் அவங்கனால ஒன்றுமே பண்ண முடியல இப்போ அவர் அமெரிக்காவில் போய் வெற்றிகரமாக உலக முதலீட்டாளர்களை சந்தித்து தினமும் பலாயிரம் கோடி கணக்கில் ஒப்பந்தம் போட்டுட்ருக்கார் இங்கே வந்து இன்வெஸ்டர்ஸ் முதலீட்டாளர்கள் வந்து இங்கே தொழில் தொடங்குறதுக்கு யாரோட நான் ஒப்பந்தம் போட்டேன் என்ற அனைத்து பட்டியலையும் ஆதாரத்தோடு வெளியிடுகிறார் எந்தெந்த முதலீட்டாளர்கள் எந்த கம்பெனி இங்கே முதலீடு பண்ண போகிறதோ அந்த தொழிற்சாலை அந்த கம்பெனியுடைய ஓனர்கிட்ட உட்காந்து பேசுகிறது அவங்க கையெழுத்து போகிறது அதில் என்ஆர்ஐ இருக்காங்க வெளிநாட்டுக்காரர் இருக்காங்க வெள்ளக்காரங்கரான் அவன்கிட்ட உட்காந்து பேசுகிற ஃபோட்டோ வீடியோ அவர் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பேசுறது நம்ம தமிழர்களை சந்திக்கிறார் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது ஒரு சில பிரச்சாரம் எல்லாம் பண்ணானுங்க தளபதி ட்ரீட்மெண்ட் போகிறார்னு ஒரு சில வேஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸுங்க ஒரு சில பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸுங்க அவரு அங்க போனதை பத்தி கிண்டல் பண்றது சைக்கிள் வருகிறாரு எக்ஸசைஸ் பண்றாரு ஏன்னா இவனுக்கு வேற எதுவும் சொல்றதுக்கு தெரியாது இவனுக்கு வேற எதுவும் சொல்ல தெரியாது கேலி கிண்டல் பேசியே பழகப்பட்டவனுங்க எல்லாம் செல்லா காசுங்க அரசியல் அரசியல் பண்ண தெரியாது கவர்மெண்ட்டை குறை சொல்லவும் தெரில குறை சொல்கிற மாதிரி நீ கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதுக்கு அதனால் இந்த சின்ன சின்ன இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க அவன் என்ன கிள்ளிட்டான் அவன் என்னை குத்திட்டான் அவன் என்னை அச்சிட்டான் அவன் என்ன தள்ளிட்டான் என் ரப்பர் எடுத்துக்கணா என் பென்சில் எடுத்துக்கணா என் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எடுத்துக்கணுன்னு பசங்க ஒருத்தர் சண்டை பண்ணு சண்டை போட்டு ஜாடி சொல்லுவாங்க இல்லை அந்த மாதிரி அவர் சைக்கிள் மெருகிறாரு அவர் வந்து ஜிம்முக்கு போகிறார் ஜிம்மு பண்ணுறாரு அவர் விளம்பரம் பண்ணுறாரு இந்த எடப்பாடி பழனிசாமி இல்லை ஆமாம் அவர் அவர் ஹெல்த்தியாக இருக்கிறாரு ஃபிசிக்கலாக இருக்கிறாரு அவர் இங்கே இருக்கும்போது எப்போமே சைக்கிள் மறிப்பாரு தினம் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுவார் அவர் பொலிட்டிக்கலாகவும் ஃபிசிக்கலாக இருக்காரு ஹெல்த் ரீதியாகவும் ஃபிசிக்கலாக இருக்கிறாரு அப்புறமா என்னடா அவர் ஹாஸ்பிட்டலில் போகிறார் ட்ரீட்மெண்ட் போயிடலான்னு சொல்கிறீங்க ஏன்னா உடுங்க நான் நிறைய பேசி ஏன்னாடா அவ்வளோ பேசணும் எங்கள் ஆளுங்களே கேட்குறாங்க பேசாமல் இருக்க முடியல ஸோ இந்த மாதிரி ஒரு தற்கூரிகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க இந்த ஒத்த மகாவிஷ்ணு ஒத்தம் நம்ம ஸ்கூலில் வந்து காலையில் டாக்டா பண்ணிட்டு போனான் அவன் ஏன் உள்ளே வந்தான் அதை பற்றி நிறைய பேசிட்டான் சுருக்கமாக சொட்டான் அவனை யார் உள்ளே அமைச்சிருந்தது ஸ்கூலுக்குள்ளே ஒரு ட்ராமா பண்ணி எல்லாரையும் ஏமாற்றி நம்மெல்லாம் மனுஷரு தான் யாரும் இங்கே கடவுள் கிடையாது நம்மளும் சராசர மனுஷந்தான் எப்படியோ அவனை எப்படி உள்ளமிச்சாங்க அந்த சங்கிய மகாவிஷ்ணுவை பிஜேபிக்காரன் உள்ளமிச்சான் இன்றைக்கி பரபரப்பான ஒரு நல்ல விஷயம் தமிழ்நாட்டில் பேசப்படுது இந்தியாவில் உள்ள பேசப்படுற ஒரு நல்ல விஷயம் தளபதியினுடைய அமெரிக்கானுடைய உலக முதலீட்டர்களை சந்தித்து கொண்டிருக்கிற அந்த ஒரு நல்ல விஷயம் மக்கள் பாராட்டுறாங்க அந்த செய்தியை மறைக்கணும் அரசுக்கு ஒரு பெரிய டேமேஜ் உருவாக்கணும் அதுக்கு இந்த பிஜேபிக்காரன் ஆர் எஸ் எஸ் காரன் அந்த சங் பரிவார் கூட்டம் இந்த சங்கி அந்த மகாவிஷ்ணு உள்ள அமிச்சு இப்படி பேச வச்சுட்டாங்க அவ்வளவுதான் இது ஃபுல்லா என்னத்தை போய் ஒரு விளக்கம் கொடுத்தேன் நான் இந்த சம்பவம் நடந்தது காரணம் பிஜேபிக்காரன் அவனை உள்ள அமிச்சு அவனை அப்படி மூட நம்பிக்கை மாதிரி பேசுறா குழந்தைங்க மனசுல விஷத்தை பாய்ச்சிடா கரையான் புற்றுக்கோள் கருணாகப் புகுந்த மாதிரி இந்த மகாவிஷ்ணுன்ற அந்த மோட்டிவல் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லி அந்த கருணாகத்தை ஏவி விட்டான் ஸ்கூல்குள்ளோ அவன் பிஜேபிக்காரன் என்ன பேசணும்னு அதை அவன் பேசிட்டு போயிட்டான் அதை ஒரு பரபரப்பாக்கி விட்டான் ஏன்னு கேட்டால் தளபதியினுடைய தளபதி எல்லாரும் பாராட்டுறாங்க இல்லை அமெரிக்காடைய உலக முதலீட்டாளர்களை சந்திச்சுட்டு இருக்க அரசுமுறை பயணத்தை பாராட்டுறாங்க இல்லை அந்த செய்தியை மறைக்கிறதுக்கு இத்த கிளப்பி விட்டானா இது பிஜேபிக்காரன் பண்ண வேலை எல்லா விஷயத்தையும் தான் பண்ணுறது இந்த மாதிரி குறுக்கில் நம்ம வேற இந்த தேசிய கல்விக் கொள்கை கையெழுத்து போட மாட்டோம் நமக்கு அதை வாழாண்டோம் ஆளுநர் மரியாதை கூறி ஆர் எஸ் எஸ் ரவி மரியாதை கூறி ஆர் எஸ் எஸ் ரவி கவர்னர் இல்லை இல்லை நீ கையெழுத்து போனோம்ன்னா முடியாது ஃபண்ட் இல்லை நான் கொடுக்காட்டி போன முறையில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி கொடுக்கல இந்த முறை ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி கொடுக்கலையா அரசு ஆசிரியர்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கலாம் ஆசிரியர் தான் முக்கியம் இந்த நாட்டுக்கு ஆசிரியர் விவசாயி காவல்துறை ராணுவம் மீனவ தான் முக்கியம் நம்ம சம்பளம் தரலான்ட்டோம் அதனால அந்த கல்விக் கொண்டு போய் பிரச்சனை வச்சாம்பார் நம்ம தேசிய கல்விக் கொள்கைக்கு கையெழுத்து போட மாட்டோம் கல்விக்குள்ளேயே போய் பிரச்சனை வச்சான் ஸ்கூலுக்குள்ள அனுப்பிச்சு மகளிர் மேல்நிலை பள்ளிக்குள்ள அனுப்பிச்சு அவனை பேச வச்சு அதை திமுக அரசு மூட நம்பிக்கை வளர்க்கறது ஒரு பிரச்சாரத்தை பண்ணா அது மக்கள் நம்பல இதெல்லாம் அதாவது இந்த கவர்மெண்ட் பெயர் ஏற்படுத்ததுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அப்படி பண்றாங்க பண்ற பிஜேபி காரை எது பேசினாலும் யாரும் நம்புறது இல்லைங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே அவன் எப்போ இந்த தேர்தலில் தோத்து போய் ஃப்ளாப் ஆகிட்டோனா பிஜேபிக்காரன் பேசுறது ஹெச்ராஜா நரம்படி நாராயண சவுத்துல இருக்கிற பள்ளி ஓனா எச்ராஜா பேசுகிறது என்ன எடுத்து அது ஒரு காமெடி பீஸ் அது ஒரு பப்புனு அரசியலில் ஜோக்கரு கரகாட்ட கோஷ்டியில் ஒரு பப்புன்னு வந்து ஆடுவான் பாருங்கள் அந்த மாதிரி ஒரு பப்புன்னு அந்த அக்கா தமிழிசு பிஜேபியில் ஃபீஸ் போன பப்புப்பு டம்மி பீஸு அவங்க பேசுறது யாரும் எடுத்துக்கிட்டு ஓ ஹோ ஹோ ஓ ஓனா அந்த அக்கா பேசுகிறாங்க அதுவும் யாரும் எடுத்துக்கிறது என்ன சொல்கிறது அது யார் எடுத்தது இல்லை இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க வாடகைவாய் வச்சுருக்கிறாங்க கார் வாடகாவ் பொட்டி கொடுத்தா பேச வைக்கிறது கூலிக்கு மாறடிக்கிறவங்கிறாங்க இல்லை யார் அதில் அந்த பிஜேபியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் அவங்களுக்கு பொட்டி கொடுத்தா என்ன வேணாலும் செய்வாங்க திரு ஐயா டாக்டர் ராமதாஸ் திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதுக்கு அடுத்து அந்த நீ யாருக்கு பிறந்தானே தெரியாது யாருக்கு புறந்தான்றதே தெரியும் எமென்சிலோ போடணும் அந்த சீமான் சாமான் பையன் அடுத்து ஊருகிறாரு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன் அவர் ஒன்று இவங்க நாலு பேர் தான் இன்னைக்கு அவங்களுக்கு பேசுறது அவங்க நாலு பேர் போயிடுச்சு யாரும் கேட்கறதுன்னு வச்சுக்கோ இப்போ இப்படி இருக்கும்போது நேற்று இன்னொருத்தரை விட்டு பேச வைக்கிறாங்க இப்போ இந்த பதிவு நான் போடக்கூடாதுன்னு நினைச்சேன் வேற யாரும் இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவங்கள பற்றி நம்ம என்னத்துக்கு பேசுறது ஏன்னா அவங்க ஒரு சிவிலைஸ்டு இல்லாத ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸாக இருக்கிறாங்க ஒரு அன்எஜுகேட்டட் பொலிட்டிக்கல் லீடர்ஸாக இருக்கிறாங்க ஒரு இல்லிட்ரேட் பொலிட்டிக்கல் லீடர்ஸாக இருக்கிறாங்க ஒரு கண்ட்ரி ப்ரூட் பொலிட்டிக்கல் லீடர்ஸாக இருக்கிறாங்க ஆமாம் அப்படி தான் இருக்கிறாங்க அவங்க அந்த டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் ஆமாம் அந்த சீமான் சாமானு அவர் ஒரு பெரிய குடும்பத்தில் பெரிய தலைவராக பிறந்த திரு ஜி கே வாசனு இவங்களாம் இப்படி தான் இருக்கிறாங்க இதில் நேற்றுக்கு இந்த அன்புமணி ராமதாஸ் எத்தனை ஆந்தால் பழைய கதையை தெரியும் எப்படி நான் பேசாமல் சொல்லுங்கள் அவங்கள பற்றி நான் பே எவ்வளோ சண்டை உங்களுக்குலாம் தெரியும் என்ன சொல்கிறது எவ்வளோ சண்டை ஆச்சு அவங்க அவங்க ஃபுல்லாக சரக்கு போட்டு அந்த பாட்டாளி மகழிச்சிக்காரங்க எவ்வளோ வந்து தகராறு பண்ணாங்க எங்கள் ஏரியாவில் மிகுந்த மரியாதை குறைய காவல்துறை அதிகாரிகள் எவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் அதுக்கு நான் அவங்க என்ன பேசினாலும் சும்மா இருக்க முடியுமா கட்சி பற்றி பேசிகிட்டு இருந்தான் நேற்றுக்கு அந்தாலும் பேட்டி கொடுறார் அன்புமணி ராமதாஸ் பிஜேபிக்கார் ஆர்எஸ்எஸ் சொல்லி தான் இருந்தாலும் பேசுகிறாரு என்ன பேட்டி தராரு நீங்களே சொல்லுங்கள் நியாயம் சொல்லுங்கள் என்ன பேட்டி தராரு என்ன தொடர்னா அறுபத்தொம்பது விழுக்காடு இருக்கல இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தாண்டி போயிட்டாங்க இப்போ எல்லா ஜாதிக்கும் பேச ஆரம்பித்தார் அன்புமணி அவர் அனைத்து ஜாதி தலைவராகிட்டார் இப்போ ஆமா அவர் சமூக நீதி தலைவரும் அதாவது என்ன கேட்டால் அறுபத்தொம்பது விழுக்காடுக்கு ஆபத்து வந்துருச்சு அறுபத்தொம்பது விழுக்காடை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கலாம் ஒரு ஜாதிக்கு சலுகை கிடைக்கும் போது இன்னொரு ஜாதிகாரம் வழக்கு போட தான் செய்வாங்க அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வழக்குகள் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு நீதிமன்றங்கள் இருக்கிறது இருந்தாலும் பாருங்க புதுசோடு அன்புமணி ராமதாஸ் இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை விட்டு அதுக்கு மேலே போயிட்டாரு இவர் இப்போ அனைத்து ஜாதிக்கு தலைவர் இவர் ஜாதி கலவரத்தை தோன்றவர் அப்பனும் அதாவது அறுபத்தி ஒன்பது விழுக்காடுக்கு ஆபத்து வந்துருச்சான் அது உச்ச நீதிமன்றத்தில் ரத்தாயிடுமா ரத்தாயிடும்ன்றார் ஆடோன்றார் என்னவோ இருபது வருஷம் சுப்ரீம் கோர்ட்ல இந்த மாதிரி இவங்க அப்பா என்னவோ சுப்ரீம் கோர்ட்ல நாற்பது வருஷம் ஜட்ஜா இருந்த மாதிரி அவங்க பேசுறாங்க ரத்தாயிடும் அப்போ பெரிய கலவரம் வெடிக்கும் தமிழ்நாட்டில் அப்போ திமுக ஆட்சி கலைஞ்சிடும் நேற்று அன்புமணி ராமதாஸ் வந்து பத்திரிகையாளர் மத்தியில் அளித்த பேட்டிங்க இது அதுக்கு தாங்க நான் பதில் சொல்றேன் அடுத்து என்ன சொல்றாரு அன்புமணி ராமதாஸ் திமுக சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது சமூக நீதி பத்தியெல்லாம் திமுக பேசக்கூடாது நம்ம சமூக நீதி திமுகவும் தொடர்பு பற்றியே பேசக்கூடாதுன்னு அன்புமணி ராமதாஸ் இதுக்கு இதுக்குதான் இந்த பதில் வேற எதுவும் கிடையாது இது ஆர் எஸ் எஸ் காரம் பிஜேபிக்காரன் சொல்லி பேசுறது ஏன்னா அந்த தளபதியினுடைய அந்த அமெரிக்கானுடைய அந்த பயணத்தை பத்தி அந்த நல்ல செய்தியை மறைக்கிறதுக்கு இந்த மகாவிஷ்ணு உள்ள விட்டானுங்க அடுத்து நேற்று இவங்க இவங்க நிலப்பரம் மணி ராமதாஸ்னோ பெரிய லீடர் மாதிரி அவர் இந்த அறுபத்தி விழுக்காடு ஒரு பத்து புள்ளி அஞ்சு என்ன வண்டிகளுக்கு மட்டும் பேச மாதிரி இருக்கும் இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடை பத்தி பேசினா எல்லா ஜாதிகாரளுக்கும் பேச மாதிரி ஆயிடும் பட்டியலின மக்கள் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களுக்காக பேசுற மாதிரி ஆயிடும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடும் உச்ச நீதிமன்றத்தில் ரத்தாவது நீ பேசணும்னா இவர் இந்த பெரிய மட்சம் பேசுறாரு அதுல அடிக்கடி அன்புமணி சொல்றது தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் திமுக யாரும் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ல மாட்டாங்க என்னிக்கோ தளபதி சொல்லிட்டார் தாழ்த்தப்பட்ட ஹரிஜன் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது தாழ்த்தப்பட்ட ஹரிஜன் என்ற வார்த்தையை தலித்துன்னு சொல்லி இல்ல பட்டியலின மக்கள்னு திரு அன்புமணி ராமதாஸ் பேசுவார் இப்போ எல்லா ஜாதிக்கு பிரச்சனை வந்துச்சு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தாயிடும் திமுக ஜாதி வரி கணக்கெடுப்பு நடத்தாதனால உச்ச நீதிமன்றத்துல அறுபத்தி ஒன்பது விழுக்காடு அந்த இடஒது ரத்தாயிடும் அப்ப தமிழ்நாட்டில் பெரிய கலவரம் நடந்து ஆட்சி கலஞ்சிரும் ஏன்னா திமுக வந்து சமூக நீதி கட்சி கிடையாது அன்புமணியாக அவங்க அப்போ ராமதாஸ் தான் சமூக நீதி தலைவர் மக்கள் சொல்லுவாங்க யார் சமூக நீதி சொல்லி இப்படிலாம் நீங்கள் பேசும்போது அப்புறம் ஏன் நான் பதிவு போடாமல் இருக்க மாட்டேன் அப்புறம் நான் ஏன் பதிவு போடாமல் இருக்கட்டேன் போடக்கூடாதுன்னு தான் இருக்கிறேன் அப்போ நீ என்ன ஆனாலும் பேசுவா திமுக சமூக நீதி இல்லைன்னு அன்புமணி பேசுனா அதை பார்த்து நான் வாயில கொல்பியை வச்சு உட்காந்துக்கிட்டா இந்த கட்சியில் போனது இந்த கட்சியில் சாவு போடுறவங்க கொள்கைக்காக நான் உங்களை மாதிரி அடிக்கடி கொள்கை மாத்திரம் இல்லை நீங்களே சொல்லுங்க இதை பார்க்குற காவல்துறை அதிகாரிகள் வழக்கறிஞர்கள் அரசியல் விமர்சகர்கள் ஊடகவியாளர்கள் பொதுமக்கள் இளைய தலைமுறை மாணவ மாணவிகள் எல்லோரும் சொல்லுங்க திமுகக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அன்புமணி சொல்றதுக்கு அன்புமணிக்கு என்ன தகுதி மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு கூறி எங்கள் அப்பா டாக்டர் ராமதாஸ் அவருக்கு எந்த தகுதியும் கிடையாது சமூக நீதி பற்றி பேசுறதுக்கு ஏன்னா எப்போ அவர் வந்து ஒரு பத்தாயிரம் பேர் கூட இந்த நாட்டில் நீங்கள் இல்லை நீங்கள் வந்து இங்கே ஆட்சி பண்ணுவீங்களா அவங்களை வந்து நாங்கள் பார்க்கறது அவமானமாகது கேவலமாக பேசிட்டாரோ அவர்லாம் சமூக நீதி பத்தியும் பேசக்கூடாது இப்போ உனக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இல்லை அறுபத்தொன்பது சதவீதம் ரத்தாயிடும் சொல்றதுக்கு நீ யாரு நான் அன்பு நான் உங்களை கேட்கிறேன் நீங்க யார் சொல்றதுக்கு நீதிமன்றத்தில் இப்படிதான் தீர்ப்பு வரும்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க இதுவே கண்டம் ஆஃப் த கோர்ட் அன்பு மணி அரஸ்ட் பண்ணலாமே எல்லா சமுதாயத்துக்காக உழைத்த தலைவர் கலைஞர் ரெண்டு லட்சம் முறை என்னுடைய வயிற்று என்னுடைய என்னுடைய இத்தனை ஆண்டு அரசியல் அனுபவத்தில் நான் பேசிவிட்டேன் எல்லா சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்த தலைவர் ஒரே ஒரு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர் ஒருத்தர் தான் கொடுத்தார் அவ்வளோ திமுக விட்டுருமா வெளிக்காடு ரத்த அவர் திமுக விட்டுருமா நீங்கள் அரசியலில் சம்பாதிக்கிறதுக்கும் நீங்கள் இன்னும் பல தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்கும் பொட்டி வாங்குறதுக்கும் அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் வேறு யார்கிட்ட போய் பணத்தை வாங்கினோம் பொட்டி வாங்கினோம் கூட்டணி வச்சுக்கலாம் அதுக்கு அடுத்த வர அரசியல் லட்சில் வேற எந்த கட்சி பணம் அதிகமாக கொடுக்குறானா அவங்கள்ட்ட போய் கூட்டணி வைக்கலான்னு பொட்டி வாங்குறதுக்கும் கட்சி நடத்துகிற கட்சி உங்கள் கட்சி பாமக கொள்கை இல்லாதவங்க நீங்கள் அதனால தான் உங்களை பொட்டி மணி மாங்கா மணி சொல்கிறது நீ சமூக நீதி திமுகவில் இல்லை கொள்கை எங்களுக்கு போது நான் இப்படி தான் பேசுவேன் அன்புமணி நான் இப்படி தான் பேசுவேன் அரசியல் பேசு பத்து புள்ளி அஞ்சு வேணும்னு கேளு ஆர்ப்பாட்டம் பண்ணு போராட்டம் பண்ணு என்ன கலவரம் வெடிக்கும் கலவர அடிக்கணியா ஒரு மயிலும் நடக்காது ஒரு கலவரும் வெடிக்காது மிஸ்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு கலவரும் வெடிக்காது முன்ன மாதிரியெல்லாம் இளைஞர்கள் இப்போ இல்லை எல்லாம் படிச்சுட்டாங்க அவங்க எல்லாம் வாழ்க்கையில் முன்னேறணுன்ற ஒரு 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 இடத்துக்கு வந்துட்டாங்க எல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க எல்லாம் ஒர்க்கிங் ஹோம் வீட்டில் உக்காண்டாங்க கையில் டேப் வச்சுக்கணும் எல்லாம் கல்யாணம் பண்ணிணேன் புஷ்பம் பண்ணாண்டி ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க இன்னைக்கு கணவன் பண்ணி வேலை செஞ்சு தான் இன்னைக்கு எல்லாரையும் படிக்க வைக்க முடியும் குடும்பம் நடத்த முடியும் சாதாரண குடியாத்தில கூட ஒரு குடும்பம் நடத்தணும்னா குறைஞ்சது ஒன்றும் இல்லைனா கூட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேணும் சம்பாதிக்கணும் ரோட்டில் போய் உட்காந்து ஜாதி சண்டை இன்னொருத்த ஜாதிக்காரோட போய் சண்டை போட்டுன்னு ஜாதி சண்டை போட்டுன்னு மரத்தை வெட்டி ரோட்டில் போட்டுதுன்னு பஸ்ஸுக்கு பெட்ரோல் வெடி கொண்டு அடிக்கிறது பஸ்ஸு கல் அடிக்கிறது அன்னைக்கெல்லாம் அது சொன்னீங்க இல்லை பெட்ரோல் வெடி கொண்டு போகணும் அத்தை போட சொன்னீங்கல்ல அந்த மாதிரி வேலை எல்லாம் நீ சொல்லி எல்லாம் யாரும் பார்க்க மாட்டேன் ஆனால் உதவாதான் ஊர் ரெண்டு பேர் ஒன்றா இருப்பான் எல்லா சமூகம் சமூக இளைஞர்கள் நல்லா முன்னேறிட்டாங்க நல்லா புத்திசாலித்தனமாக நல்லா படிச்சுட்டு இருக்காங்க அதனால கலவுரை வெடிக்கும் திமுக ஆட்சி கலைஞ்சிடும் கலவுரடிக்கும் திமுக ஆட்சி கலைஞ்சிடும் ஏன் அப்படி வயிறஞ்சு சாவறிங்க ஏயா அவ்வளவு என்ன உங்களுக்கு ஏன் ஏயா அவ்வளவு கெட்ட புத்தி உங்களுக்கு உங்களுக்கு செல்ஃப் எடுக்கலையா உங்களுக்கு நாட்டு மக்கள்கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் இல்லையா உங்க கட்சியை மக்கள் புறக்கணிச்சுட்டா யா உங்க கட்சிக்கு அரசியல் அந்தஸ்து போயிடுச்சியா நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைச்சி இந்த நாட்டுக்கு தலைவனா தளபதி எதிர்கட்சி தலைவராக போராடி கலைஞர் வாழாத காலத்தில் கலைஞர் மறைந்த பிறகு மெரினாவில் ஓய்வெடுக்க சென்ற பிறகு பார்லமெண்ட் எலெக்சன்ல முப்பத்தி ஒன்பது ஜெயிக்கிறார் இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறார் திமுக ஆட்சி பிறந்த கொண்டு வந்து உக்காரியா எங்க தலைவர் தளபதி அவரை பார்த்து நீ சமூக நீதி அரசியல் பண்ணல நீ சமூக நீதி தலைவர் யோகிதா அன்புமணி ராமதாஸ் இருக்குதா இப்ப நான் கேட்கறது கரெக்டா தப்பா இது யார் வேணால் பார்க்கட்டும் சைபர் கிரைமில் கூட நியாயம் சொல்லிட்டோம் நீ என்ன வேணாலும் பேச உட்காந்து உனக்கு யாரும் பதில் சொல்லக்கூடாதா நீங்களா ரவுடிங்களா ஆ நீங்களா ரவுடிங்களா சமூக திமுக சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லை அன்பு பண்ணி பேசுகிறேன்னா உனக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது உனக்கு சம்பந்தத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சமூக நீதி பற்றி நீயும் பேசக்கூடாது உங்கள் அப்பனும் பேசக்கூடாது சமூக நீதி பற்றி பேச தகுதி இருக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதே எப்படி அறுபத்தொம்பது விழுக்காடு ரத்தாயிடும் குற்றமா திமுக

போய் கெஞ்சி கூத்தாடுறீங்க எடப்பாடி போய் பிச்சை உள்ளே சேர்த்திடலாமான்னு எடப்பாடி ஜாதியான அரசியல்வாதியாக இருந்தால் பிஜேபி பாமக உள்ளே சேர்க்கக்கூடாது நானும் திமுக பாத்திரம் நிற்கணும் உண்மையான அரசியல் ஆம்பளியாக இருந்தா இன்னைக்கு உங்களை எவனும் கிட்டே சேர்க்க காலையில் உள்ளாட்சி அரசு போகுது எவனை ஏமாற்றி கூட்டணி போய் ஜெய்கிரளோ இல்லை வாங்கணும் அப்பனும் பிள்ளைக்கும் அதுக்கு திமுகக்கு நீ சமூக நீதி இல்லைன்னு பேசுனா நான் பார்த்துட்றேன் சும்மா இருக்கணுமா நான் குமரம் பயத்திட்டானியோ நான் எல்லாம் பயப்பட மாட்டேன் சொன்னார் மறைந்த திமுக மாவட்ட செயலர் மாவீரன் ஜே அன்பழகன் திமுக உறுப்பினராக செய்யும் வாய்க்கரிசி போன திமுக உறுப்பினராக வந்து புரியுதா அடிக்கடி உங்களை பத்தி பேசி கலைஞரின் மொரட்டு பக்தன் தமிழ் இனத்தின் தன்மான தலைவன் திராவிட இனத்தின் தலைவன் தமிழ்தாயின் தவப்புதல்வன் தலைவர் தளபதியினுடைய மொரட்டு தொண்டன் அன்பு தொண்டன் நாளைய தமிழகத்தின் முடிவெல்லி வாலிப கலைஞரன் உதயநிதி ஸ்டாலினுடைய அன்பு தொண்டன் என்ற ஒரு மிகப்பெரிய பெருமை திமுக பேச்சாளர் என்ற மிகப்பெரிய பெருமைக்கு சொந்தக்காரன் மிகப்பெரிய தரத்துக்கு சொந்தக்காரன் குடியாத்த குமரன் உங்க ரெண்டு பேரை பத்தி அன்புமணி ராமதாஸ் பத்தி அடிக்கடி பேசி பேசி என் தரத்தை நான் குறைச்சிக்க விரும்பல ஆனா நீ வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தா போய் அதுக்கு காரணம் திமுக தான் திமுக தான் இருக்கும் அப்போ இந்த நாட்டில் பெரிய கலர் வந்து திமுக கலையோன்னு சாபம் விடுறப்பார் உன்ன மாதிரி கெட்டவன் பேச்செல்லாம் நடக்காது நீ வைத்தறிச்சல போராமல பேசுற இன்னொரு முறை திமுக ஆட்சி கலையணும் நீ பேசக்கூடாது அப்புறம் ஒரு மாசம் ஆட்சி என்கிட்ட கொடு நான் ஆட்சி பண்ணி பாக்கா உனக்கு யோகை இருந்தா தெம்பும் திராணி இருந்தா தெம்பும் திராணி இருந்தா போய் தேர்தல் இல்லையா நின்று ஜெயிச்சுவாயா டெபாசிட்டே இல்லாம போய் உங்க குடும்பமே தேர்தலில் நின்று தோக்குது உங்க குடும்பமே நீங்க வேலை செய்ய தேர்தல சொந்த சமூக மக்கள் உங்களை தோற்கடிக்கிறாங்கன்னா சமூக மக்கள் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க அப்படி போது எப்படி திமுக சமூக நீதிக்கு சம்மந்தம் இல்லைன்னு பேசுகிறேன் எப்படி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்தம் ஆயிடும் அதுக்கு திமுக காரணமா இருக்கும் கலவர வடிக்கும் தமிழ்நாட்டை ஆட்சி கலைஞர் ஒன்ற உங்க அப்பா இல்லை உங்க அப்பனுக்கு உங்க அப்பா உங்க பாட்டம் போட்டா இருந்தாலும் திமுக ஆட்சியை தொட்டு பார்க்க முடியாது திஸ் இஸ் த லாஸ்ட் வார்னிங் ஐம் கேவிங் ஃபார் டாக்டர் அன்புமணி ராம்தாஸ் மைன்டெயின் யுவர் டங் டோன்ட் லூஸ் யுவர் வேர்ட்ஸ் நான் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் குடியார்த்தன் குமரன்